ஹலோ மக்களே, welcome to Malar New T N P S C. Good morning friends. Mahabharatam உணர்த்தும் கொஞ்சம் உண்மையை சொல்கிறேன் உங்களுக்கு, கேளுங்க நண்பா. சத்தியம் செய்துவிட்டால் சங்கடத்தில் மாட்டிடுவாய், கங்கை மைந்தனாய். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் பாண்டுவாய். வஞ்சனை நெஞ்சில் கொண்டால் வாழ்வனைத்தும் வீணாகும் சகுனியாய். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு குந்தியாய். குரோதம் கொண்டால் விரோதம் பிறக்கும் திருதராஷ்டிரனாய். பெற்றோர்கள் செய்யும் பாவங்கள் பிள்ளைகளை பாதிக்கும் கௌரவர்களாய். பேராசை உண்டாக்கும் பெரும் அழிவினையே துரியோதனனாய். கூடா நட்பு கேடாய் முடியும் கர்ணனாய். சொல்லும் வார்த்தை கொல்லும் ஓர் நாள் பாஞ்சாலியாய். தலைக்கணம் கொண்டால் தர்மமும் தோற்கும் யுதிஷ்டிரனாய். பலம் மட்டுமே பலன் தராது பீமனாய். ஸோ நிறைய விஷயங்களை நிறைய பேர்கிட்ட நம்ம போவோம், பழகுவோம். நிறைய இடங்களுக்கு நம்ம போகும்போது வரும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு கிடைப்பாங்க. திகட்ட திகட்ட பேசுவாங்க, திடீர்னு வருவாங்க, சிரிக்க வைப்பாங்க, சிறகடிச்சு பறக்க சொல்வாங்க, கண்ணீரை துடைப்பேன் என்பார்கள், கனவுகளுக்கு உயிர் கொடுப்பார்கள். எதிர்பாரா நேரத்தில் ஒரு நாள் எங்கேயோ தொலைந்து போவார்கள். சிலர் அப்படித்தான். அப்படி உள்ள உறவுகள் தற்காலிகமான உறவுகளாக தான் இருக்க முடியும் நண்பா. ஸோ நம்மை தேடுபவர்களை நாம் யாரையும் காயப்படுத்தக்கூடாது. நம்மை தொலைப்பவர்களிடத்தில் நாம நம்மளை நியாயப்படுத்தவும் கூடாது. காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க இந்த உலகத்துல யாராலும் முடியாது நண்பா. வெரி சிம்பிள், ஞாபகம் வச்சுக்கோங்க. காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்க இந்த உலகத்துல யாராலும் முடியாது. விற்று. எந்த ஒரு விஷயம்னாலும் நமக்கு நெகட்டிவா ஒரு விஷயம் செய்யறாங்க அப்படின்னா அதை இந்த காலத்திடம் ஒப்படைத்து விடு நண்பா. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி நில். பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்திக்காத. அதனால் பாதிக்கப்படுறது நீ மட்டும்தான். ஸோ உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழி வாங்க நினைக்காத, பழி வாங்காத. அதை காலத்திடம் ஒப்படைத்து விட்டு நீ அமைதியாக இரு. ஸோ அன்புக்கு ஆப்போசிட் என்ன? பகை. அதை செய்ய செய்ய நமக்கு அடுத்தடுத்து நமக்கு அதுக்கான நெகட்டிவ் பாயிண்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அன்புக்கு ஆப்போசிட் என்ன? அமைதியாக இருக்கிறது. பகையை நினச்சி பழி வாங்கக்கூடாது. சைலண்டாக இரு. உன்னைய நிறைய பேர் தேடுவாங்க. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இறைவன் காண்கிறான். ஸோ உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாத. உனக்கு உங்க அம்மா அப்பா இருக்காங்க, உன்னை சுற்றி உறவுகள் நிறைய பேர் இருப்பாங்க. நீ அதை தேடுறதில்ல.
சரிங்களா? தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயலுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் இருக்க முடியாது. தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு இருக்கும் நண்பா. தாகம் தீரும் வரைக்கும் தான் நீருக்கு இங்கு மதிப்பு. சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைதான் பாசம் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவு வெற்றிகரமாக இருக்கிறீர்கள் என்பது உங்கள் உடலையும் மனதையும் உங்களால் எந்த அளவு சிறப்பாக பயன்படுத்த முடிகிறது என்பதை சார்ந்திருக்கிறது. நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்று சொல்பவன் முட்டாள். அறிவுள்ளவன் நேற்றே அதை செய்து முடித்திருப்பான். So consistency is the key. ஒரு நல்ல யோசனை பெற்று அதனுடன் செயல்படுங்கள் நண்பா. சரியாக முடிக்கும் வரை வேலை செய்யுங்கள். அதுதானே வேணும் வெற்றிக்கும் தோல்விக்கும். வெற்றியா இருந்தாலும் தோல்வியா இருந்தாலும் நாம ஒரு செயலை கையில எடுத்தா அதை முடிக்கும் வரை செய்ய வேண்டும். பாதியிலே விட்டுட்டு ஓடிடக்கூடாது. ஸோ கண்டினியூட்டி முக்கியம். எவ்வளோ தடைகள் வந்தாலும் நமக்கு அந்த நம்ம செயல்படுத்துகிற அந்த விஷயங்களுக்கு கண்டினியூட்டி ரொம்ப முக்கியம். நிறைய திறமை இருக்கும். ஸோ நம்ம அதை செயல்படுத்துறதுல தவறிடுறோம். செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஏதாச்சும் இடையில நம்ம ஒரு விஷயங்கள் நெகட்டிவாக நம்ம அதை ஃபீல் பண்ணும்போது அந்த நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்பாட்டிலேருந்து விலகிடுறோம். ஸோ நமக்கு தோல்வி வருது. அப்படி இருக்கக்கூடாது. சாதனைனா என்ன? எவ்வளோ தடைகள் வந்தாலும் நின்று அப்படியே ஜெயிச்சு காட்டணும். அதுதானே சாதனைக்கு அழகு. வெற்றியும் தோல்வியும் இரு பழங்களே. ஒன்றில் உன்னை உணர்ந்து கொள்வாய், மற்றொன்றில் உன்னை திருத்திக் கொள்வாய். விழுந்து எழு, தப்பில்லை. ஆனால் எழுந்துடணும். அப்படியே கீழே கிடக்கக்கூடாது. விழுந்து எழு, அப்போதானே தெரியும் நீ கீழே விழ காத்திருந்தவன் யார், உன்னை தூக்கி விட கை கொடுப்பவன் யாருன்னு. அதுக்காக விழாமலே இருக்க முடியுமா? வாழ்க்கைனா இன்பம் துன்பம் கசப்பு எல்லாமே தானே இருக்கணும். அப்படி இருந்தா தானே எல்லாத்தையும் வாழ்க்கையை நம்ம ருசிச்சு ரசிச்சு வாழ்க்கையை வாழ கொண்டாட முடியும். மகிழ்ச்சியான முகம்தான் எப்போதுமே அழகான முகம். பிறர் உன்னை நேசிப்பதை விட நீயே உன்னை நேசித்துப்பார், உனக்கே உன்னை பிடிக்கும். நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. அதில் முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தங்கள் நினைத்ததை அடைகின்றன. ஸோ வெற்றியும் தோல்வியும் இரு பழங்கள் நண்பா. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பதுதான் சிறந்தது. ஏனெனில் யாராலும் உன் கால்களை கொண்டு நடக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உனக்கான பாதையை நீ தான் தேர்ந்தெடுக்கணும். யாராலையும் உன் கால்களை கொண்டு நடக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப வெரி சிம்பிள். ஜெயிக்க வேண்டும் என்றால் உழைக்கணும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள், ஒவ்வொரு நாளும் உழைக்கணும். சும்மா ஒரு நாள் ஜெ உழைச்சிட்டு ஒன் வீக்கு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு ஒன் மந்த் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு நமக்கு வெற்றி கிடைக்கலனா என்ன அப்படி? ஸோ அப்படி கிடையாது. ஒவ்வொரு நாளும் உழைக்கணும். ஜெயிக்க வேண்டும் என்றால் உழைக்கணும். ஒரு நாள் மட்டும் கிடையாது. ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு சில வாரங்களும் அப்படி கிடையாது. ஒரு நாள் அல்ல, ஒரு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் உழைக்கணும். ஜெயிக்க வேண்டும் என்றால் உழைக்கணும். ஒரு நாள் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நாளும் உழைக்கணும். அப்போதான் ஜெயிக்க முடியும். ஸோ யாருமே நீங்கள் குறைபாடற்ற சிறந்த மனிதராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் இன்னும் சிறந்தவராக மாற நீங்கள் தொடர்ந்து முயல்கிறீர்களா என்பதுதான் மிக முக்கியமானது நண்பா.
ஸோ வெற்றி என்பது புத்திசாலி புத்திசாலிகளின் சொத்தல்ல, அது முன்னேற துடிக்கும் உழைப்பாளிகளுக்கும் இருக்க வேண்டிய ஒன்று. ஸோ எட்டிவிடும் தூரத்தில் வெற்றியும் இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நானும் இல்லை நாமளும் இல்லை என்று மைண்டில் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடுமையான உழைப்பின்றி மகத்தான காரியங்களை சாதிக்க முடியாது. ஸோ பயந்து பயந்து புழுவை போல் மடிவதை விட கடமை என்னும் களத்திலே போரிட்டு உயிர் துறப்பது மேலானது. சுறுசுறுப்புடன் எல்லாவற்றையும் செய்கிறவனுக்கு எல்லா கதவுகளும் திறந்திருக்கும். ஸோ புத்தகங்களை துணைக்கொள் நண்பா. உடல் உழைப்பை அதிகரி. குளிர் நீரில் குளி. கொஞ்சமாய் சாப்பிடு. இரவு உறங்கும் முன் நெடுந்தொலைவு நட. உணவில் கீரையை சேர்த்துக்கோ. எத்தனை வலித்தாலும் அழாதே, சிரிச்சுக்கோ. ஆத்திரம் அகற்று. கேலிக்கு புன்னகைத்தா. கோபத்திற்கு மௌனத்தை கொடு. அலட்சியப்படுத்தினால் விலகி நில். அன்பு செய்தால் நன்றி சொல். இதமாக பேசு. ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்து கொண்டால் உடனே அவர்களை விட்டு நாம் ஒதுங்கிவிடுவது ரொம்ப நல்லது. இல்லை என்றால் அவர்களின் தரத்திற்கு நம்மையும் தாழ்த்தி விடுவார்கள். சிலர் தொலைந்து போனார்களா? இல்லை. நம்மை விட்டு தொலைவாக போனார்களா என்று தெரியாமல் கூட சில பேர் தேடிக்கிட்டே இருக்கிறோம். உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள் நண்பா. இதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வது மட்டும்தான். ஸோ விமர்சனம் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ விமர்சனம் வச்சாதான் நம்ம மேலேயே வர முடியும். ஸோ விமர்சனத்தை பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம். விமர்சனம் நம் வளர்ச்சிக்கு ஒரு முன்னேற்றம் அப்படின்னு நினச்சிக்கிட்டா நமக்கு எந்த ஒரு விஷயமும் நமக்கு ஒரு கஷ்டமாக தெரியாது. நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எந்த கமெண்ட்ஸ் யாரையுமே எதையுமே கண்டுக்கவே கூடாது. நீ நல்லது செஞ்சாலும் உன்னை ஜட்ஜ்மெண்ட் பண்ண ஆள் இருப்பாங்க, நீ கெடுதல் செஞ்சாலும் ஜட்ஜ் பண்ணாலும். ஸோ நம்ம என்ன செஞ்சாலும் எந்த ஒரு விஷயத்தில் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணாலும் நம்மளை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ நமக்கு பிடித்த வேலைகளை சரியாக திட்டமிட்டு முயற்சி செய்து கடின உழைப்பை போட்டோம் அப்படின்னா வெற்றின்றது நம்ம பக்கத்துலேயே இருக்குங்க. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you thank you for வாட்சிங்.